ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி மணத்தக்காளி கீரை சூப் செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மணத்தக்காளி கீரை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். மண் பாத்திரத்தை தான் செய்ய போகிறேன். மண் பாத்திரத்தில் அரிசி கழுவுன தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட ரெண்டு பச்சை மிளகா, பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு இதை மூடி இந்த தக்காளி வெங்காயத்தை நல்லா வேக விட்டுருங்க. இந்த மணத்தக்காளி கீரை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் பறிச்சது. நம்ம வீட்டில் ரெண்டு மூணு செடி வச்சுருக்கேன். மணத்தக்காளி கீரை, தக்காளி, மருதாணி, பச்சை மிளகாய் இது எல்லாமே வச்சுருக்கோம். மணத்தக்காளி கீரை ஓரளவுக்கு வந்துருந்துச்சு. சரி, அதை பறித்து இன்றைக்கி சூப் வச்சிடலாம் தான் பறிச்சிருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளி வெந்துருச்சான்னு பார்த்தோம், இன்னும் வேகலை. இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும். தக்காளியில் நல்லா தோல் கரண்டு வெந்து வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இது கூட பக்கம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி விட்டு நல்லா அந்த வெங்காயம் தக்காளியை வேக வச்சிடலாம். இந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா டெய்லி காரசாரமாக சாப்பிட்றதுக்கும் பிடிக்க மாட்டேங்குது. நான்லாம் ரெண்டு நாளாக காலை சாப்பாடே செய்யலை, சாப்பிட்றதில்ல. ஒரே மணிக்கு மத்தியானம் சாப்பாடே முடிச்சிடலான்னு முடிச்சிடுறது. அதுவும் மதியானத்தில் தயிர், மோர், தண்ணி ஆகாரமாக சாப்பிட்டா நல்லாயிருக்கு. சரி, இன்றைக்கி கொஞ்சம் சூப்பு மாதிரி வச்சு சாப்பிட்லாமான்னு தான் அந்த கீரை வந்து கூட்டு பொரியல் எதுவும் பண்ணாமல் சூப் மாதிரி நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துடலாம். கீரையை சேர்த்துட்டு மூடி வைக்க வேணாம், அப்படியே திறந்தே வைங்க. அஞ்சு நிமிஷத்துலேயே கீரை வெந்துடும். இப்போ இதுக்கு கொஞ்சம் நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மூணு சில்லு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துருங்க. தேங்காய் கூட நான் எதுவுமே வச்சு அரைக்கல, வெறும் தேங்காய் பால் மட்டும் அப்படியே எடுத்து ஒரு மூணு சில்லு அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். இது அப்படியே பொங்கி கொஞ்சம் கொதிக்க வர மாதிரி இருக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, கொஞ்சமாக சோம்பு, சின்ன துண்டாக ஒரு துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். இது கூட பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்கோங்க. அது கூடவே வத்தல், மிளகாய் வத்தல் இருக்குல்ல, அது ஒரு ரெண்டு மூணு சேர்த்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து அது கூட கொட்டிட்டிங்கன்னா சூப்பரான மணத்தக்காளி கீரை சூப்பு ரெடி ஆகிடும். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. அது கூட சேர்த்து அப்படியே கப்புன்னு மூடி வச்சுருவோம். அந்த வாசனை வெளியில் போகாத அளவுக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. இந்த மணத்தக்காளி கீரை சூப்பு பார்த்திங்கன்னா வாய் வயிறுலாம் புண்ணாக இருக்கிறவங்க, அல்சர் இருக்கிறவங்களாம் நல்லா அடிக்கடி சாப்பாடில் சேர்த்துக்கலாம். இந்த வெயில் நேரத்தில் இந்த மாதிரி சூப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும், நமக்கு வயிற்றுக்கும் இதமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்க பாருங்கள். அவ்வளோதாங்க, மணத்தக்காளி கீரை சூப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.